வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த காடை அப்படியே நம்ம வந்து குழிக்குள்ள இறக்கி அப்படியே எடுத்து நம்ம தொண்டைக்குள்ள இறக்க போறோம். ஒண்ணும் இல்லைங்க, இன்னைக்கு இந்த காடையை பாத்தீங்கன்னா சுத்தம் பண்ணிட்டு ஆளார பண்ணி அப்படியே குழிக்குள்ள இறக்கி அப்படியே சுட்டு அப்படியே ஆளார அப்படியே நைஸா தொண்டைக்குள்ள இறக்க போறோங்க. இன்னைக்கு ஆளார் தான் இன்னைக்கு இன்னைக்கு வந்து ஆளார் தான் இன்னைக்கு நல்லா செம்மையான ரெண்டு கொளுத்த பாருங்க. ரெண்டு பேரும் நல்லா கொழு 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 கொழுன்னு அமுல் பேபி மாதிரி இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர் தான் இன்னைக்கு குழிக்குள்ள இறக்கி அப்படியே நம்ம தொண்டைக்குள்ள இறக்க போறோம். போயிட்டு காடையை சுத்தம் பண்ணிட்டு வந்துடும். முடியாங்க. வந்து காடையை நம்ம வந்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வந்தாச்சு. மசாலா செய்ய போறோம். ஆளாருக்கு அப்படியே அப்படியே ஆளாரானது கிழிச்ச மசாலா உள்ள தடவி அப்படியே கொஞ்ச நேரம் ஊற வச்சு அப்படியே குழியில இறக்கி அப்படி எடுத்து தொண்டையில இறக்குனா வரும் பாருங்க ஒரு சுகம். அதுக்காக தான் ரொம்ப நேரம் நம்ம வந்து செய்ய போறோம். இப்ப மசாலாக்கு முதல்ல இஞ்சி பூண்டு விழுது முதல்ல போட்டுப்போம். அடுத்து காரத்துக்கு காரப்பொடி சேர்த்துக்கிறேன். கவுச்சி வாசனை இல்லாம இருக்கிறதுக்காக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். வாசனைக்கு கரம் மசாலா சேர்த்துப்போம். வங்கக்கடல் உப்பு சேர்த்துக்கிறேன். வந்து மசாலாலாம் நம்ம சேர்த்தாச்சு. அடுத்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா எலுமிச்சை பழம் தாங்க நம்ம சேர்த்துக்க போகிறோம். எலுமிச்சை பழம் இது எதுக்குன்னா நம்ம வந்து கறி வந்து நெருப்பில் சுடுறதுனால சீக்கிரமாக வெந்துடும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா சுவையும் நல்லா இருக்கும். அதோட புளிப்பு சுவையும் சேர்ந்து சூப்பராக இருக்கும். அதுக்காக எலுமிச்சை பழத்தை நான் சேர்த்துக்கிறேன் அரை முடி. நண்பர்களே, நம்ம வந்து ரெண்டே ரெண்டு காடை தான் வாங்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நூறு காக்கா மாதிரி காக்கா வந்து காடையை ஆட்டிய போகிறதுக்கு சுத்துது. ஆளாரு கையில் ஒரு காடையை பிடிச்சிக்க வேண்டியதாக இருக்குது. எங்கேருந்து வந்து குத்தி தூக்கிட்டு போகணும்னு தெரியல. ஹை சோ ஹை சோ. நம்ம வந்து காடையை நல்லா கீறிக்கலாம். அப்பதான் நம்ம தடவுற மசாலா நல்லா உள்ள இறங்கி சாறு நல்லா செம்மையா இறங்கி நல்லா சுவையா இருக்கும். காடையை கீச்சாச்சு, மசாலா போட்டு நல்லா ஊற வச்சுக்கிறேன்.
நண்பர்களே, இந்த காடை பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஒரு நாலு மணி நேரம் இல்லைன்னா ஒரு மூணு மணி நேரம் வச்சு நல்லா ஊறினாதான் அதோட மசாலாலாம் உள்ள நல்லா சொதறி அப்படியே நமக்கு சுவையாக க இருக்கும். அதனால தான் நம்ம வந்து ஒரு ஒரு மூணு மணி நேரமாச்சும் கிட்டத்தட்ட ஊற வச்சிடணும். நார்மலாக நம்ம எப்போதும் செய்து ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அது மாதிரி ஊற வச்சிங்கன்னா நல்லாவே இருக்காது. நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா காடை ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. நல்லா சொத சொத சொதன்னு அதில் உள்ள மசாலாலாம் நல்லா செம்மையாக இறங்கிட்டு இப்போ என்ன செய்ய போறோம்னா, அந்த வாழை இலையில இப்போ எடுத்து வச்சிருக்கோம் பாருங்க, நல்லா வாழை இலை. அதில் வந்து இந்த காடை அப்படியே வச்சு நல்லா சுருட்டி எடுத்து அப்படியே குழிக்குள்ளே இறக்கி அப்படியே சுட சுட எடுத்து தொண்டையில் இறக்க போகிறோங்க. மேலே பார்த்தீங்கன்னா அப்படியே வெங்காயம் அப்படியே லைட்டாக அப்படியே அப்படியே தூவி விட்டு, அப்படியே தக்காளி ரெண்டு தக்காளி அப்படியே அப்படியே சும்மா பொடி பொடியாக நறுக்கி அப்படியே தூவி விட்டு, அப்புறம் நாலு பச்சை மிளகா எடுத்து போட்டு விட்டு அப்படி எடுத்து சுட்டாதான் அதோட ருசி இருக்கும் பாருங்க. சொல்லும் போது நாக்கில் எச்சி ஊறுதுங்க. வெங்காயம்லாம் நல்லா போட்டால் தான் அதில் உள்ள அந்த வெங்காயத்தில் உள்ள காரம் நல்லா இறங்கி அதுவே ஒரு சுவையாக இருக்கும். நிறையா சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அப்படியே மடிச்சிடலாம் நம்ம அதை. நல்லா கொழுத்த காடையாக இருக்கும் உங்களுக்கு. ஒரு அரை கிலோ இருக்குது ரெண்டுமே, பயங்கர வெயிட்டாக இருக்குது. இப்போ எடுத்து நம்ம அடுப்பு ரெடி பண்ண வேண்டியதான்.
வட்டா
எதுக்கு நோண்டுறீங்க?
நாங்களா காடையை இதுக்குள்ள போட்டு எங்க சுப்பண்ண அப்படியே செய்ய போறாங்க. அப்படியே செஞ்சாங்க சூப்பர், அப்படியே செம சூப்பரா இருக்கும்.
ம், அதான் குழி தோண்டுறீங்களா?
அப்படியே நாக்குல வழிஞ்சு உழிஞ்சு நெய் மாதிரி வாயிலேயே கரைஞ்சிரும்.
நெய் மீன் வாயில் கரைஞ்சிருமா?
இல்ல அப்படியே நைஸா தொண்டையில ஆக்க போறாங்க.
நைஸாக தொண்டையில் இருக்க போகிறாங்களா?
அதுக்கு தான் நான் குளி தோண்டுறோம்.
நீ இறக்க மாட்டியா?
ஏன்னா ஊர்ற ஒன்னால தானே நோண்டு நல்லா. இப்போ
பொறுமையா பொறுமை, ஒரு கடை தான் தரப்போகிறோம், அதுக்கு எதுக்கு இவ்வளோ வேகம்?
எனக்கு தான் பண்ணாரியா?
உனக்கு கிடையாதுப்பா. குழியை தோண்டியாச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காடையை நம்ம தூக்கி அப்படியே இறக்கிடக்கூடாது. அப்புறம் வந்து நம்ம வந்து நெருப்பு போட போட பார்த்தீங்கன்னா அந்த காடையில் உள்ள அந்த கொழுப்புலாம் அந்த உருகி ஊற்றி கீழே வேஸ்ட்டாக போயிடும். அதுக்காக நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, இதுமாதிரி சில்வர் பேப்பர் எடுத்து முதல்ல உள்ளே வச்சுக்கிறேன். ஏன்னா அதில் உள்ள கொழுப்புலாம் உருகுனிச்சு இதில் தான் ஊற்ற அப்படியே வழிச்சு கட்டத்தில் அப்படியே நக்கிடலாம் அப்படியே செம்மையாக.
இது பேர் காடி போல.
இப்போ இதுக்கு மேலேயும் ஒரு சில்வர் பேப்பரை வச்சு நான் மூடிடுறேன்.
நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குழியில வந்து நம்ம வந்து வச்சாச்சு. அப்படியே நம்ம வந்து மேலே வந்து மண்ணை போட்டு தள்ளிட்டு மூடிடக்கூடாது. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த தட்டை எடுத்து நான் அப்படி போட்டு மூடிக்கிறேன். தட்டுக்கும் அப்படி அந்த காடைக்கு இடைப்பட்ட பகுதியில் வெப்பம் கூட கூட இந்த காடையின் சுவையின் அதிகரிக்கும் என்பதுதான் சயின்ஸ். சூப்பர் சுப்பராயின்ற விஞ்ஞானி வந்து சொல்லியிருக்கிறாரு. அதுதான் இன்னைக்கு நம்ம வந்து செய்ய போகிறோம். இப்போ இப்போ வந்து மேலே தட்டை போட்டாச்சு. இதுக்கு மேலே நம்ம வந்து மண்ணை போட்டு மூடி அப்படியே தண்டனக்கா டனக்கனக்கா தான் போட போகிறோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில்
பாறை எடுத்துட்டு போறாங்க.
நல்லா ஒரு மணி நேரம் நல்லா வந்து நெருப்பு போடணுங்க. அப்போதாங்க அப்போ நல்லா வெந்துடும். அதோட வாசனை வாசனைலாம் வராது, உள்ளே மாட்டிக்கும். அப்படி திறக்கும் போது மூஞ்சில அப்படி கபக்குன்னு அடிச்சு பறந்து போய் விழுவோம் பாருங்க, அந்த வாசனை தாங்க. மேலே நெருப்பு போட்டுடலாம். தீப்பெட்டியை மறந்துட்டேன், அதான் தீப்பெட்டி எடுத்து வந்தேன். இந்த பையன் வேறு தலையில் ஏறி உட்காந்துக்கிட்டான். வைக்கக்காரங்க வந்து என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. திருத்தமாக கொளுத்துறேன் கொளுத்துறேன் ஊரா விட்டு வைக்கல கொளுத்துறேன் வந்து புட்டா என்னதான் தூத்தி அடிப்பானே. சீக்கிரமா கொளுத்துட்டு காடையை தான் தின்னுட்டு ஓடியை தான் போயிடணும்.
உங்களுக்கு வைக்கிறேன் ஓடிக்கிட்டு
நல்லா ஹீட்டு வருதுல வைக்கல, அப்போதான் காடை அப்படி நல்லா வந்து அந்த ருசி இருக்கு பாருங்க. கர்த்தரே என்ன ஆசீர்வதியும். டேஸ்ட்டுனா டேஸ்ட்டு தான், அந்த காடைக்கறி டேஸ்ட்டு தான். அதை சாப்பிடலன்னா வேஸ்ட்டு தான். டண்டக்கட்டும் டண்டக்கட்டும் டண்டக்கட்டும். நான் காடை சாப்பிட்ற அழகை பார்த்து காடையனோ செத்துச்சு. நான் கோழி சாப்பிட்ற அழகை பார்த்து கோழியனோ தூக்க மாட்டிக்கிச்சு. ஆடு சாப்பிட்ற அழகை பார்த்து ஆடெல்லாம் ஓடிச்சு. இப்போ நான் எதையுமே சாப்பிட மாட்டேன், எனக்கு எதையும் பிடிக்கல. என்னை பிடிச்சி வர காடையெல்லாம் பிடிச்சியதான் திம்பதான். ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நெருப்பை நம்ம வந்து கலைச்சி பார்ப்போம் உள்ள எப்படி இருக்குன்னு. கீச்சி கீச்சி பேப்பரு. ஓ my God, ஆஹா சுடுது.
உள்ள மேலதான் ஹீட்டு போட்டோம், உள்ளெல்லாம் எரிஞ்சிருக்கு பாருங்க. அவ்வளோ ஹீட்டு உள்ள இப்போ இதாக இருக்குது பாருங்க. வாழை எல்லாம் பிச்சுக்கிட்டு போயிடுச்சுங்க பாருங்க. கொழுந்து இலையா போட்டான். இந்த வாழை இலையோட மகத்துவம்லாம் இதில் இறங்கியிருக்கும் இப்போதைக்கு. இலை எரிஞ்சிடுச்சு.
சூப்பர்.
சூப்பரா.
தூங்கி எந்திரிச்சிட்டு சூப்பரு.
நான் தூங்குறேன், நான் சும்மா தான் நடிச்சேன்.
நடிச்சியா தூங்குற மாதிரி? ஆ அக்கா அக்கா இப்போ சாப்பிடலாமா?
சாப்பிடலாம்.
ஆமா சரி காட்டுங்க. யார் யாருக்கு என்னென்ன வேணும்?
எனக்கு வந்து கால் வேணும்.
காலா இந்தா
பிச்சிச்சாரா?
பிச்சிச்சு பாரு எப்படி. இந்தா சாப்பிடு.
அருமையான டேஸ்ட்டுங்க.
சாப்பிட்றதுக்குள்ளே வாடா, சாப்பிட்றதுக்குள்ளே எப்பட்றா
வாழை இலை மகத்துவம். ஆஹா என்ன ருசிங்க. ஐயோ ஐயோ
சாப்பிட்டேன்,
இங்க பாருங்க, அப்படியே வா வந்துருக்கு பாருங்க. அப்படியே செரா செராவா இருக்கு பாருங்க. இங்க பாருங்க
இருக்கடா.
நல்லா இருக்கு.
நண்பர்களே, உண்மையிலே சொன்னா வேற லெவல் டேஸ்ட் தாங்க. அங்க பாருங்க, வெறும் கூடு தான் கிடக்குது. கறியெல்லாம் அப்படியே உள்ள அப்படியே லபக்கு லபக்குன்னு போட்டு அமைக்காச்சு. மூணு பேருமே, மூணு பேர் இல்ல நாலு பேர். கேமராமேனு சைடில் கேப்ல வந்து அடிச்சு நவுத்திட்டாரு. சொல்லணும் உண்மையிலே வேற லெவல் தான். அப்பா இன்னும் கொஞ்சம் கிடைக்காதான்னு நினைக்கிறாங்க. அம்மா அருமையா இருக்குங்க. குழிக்குள் சுட்ட காடை வேற லெவல் டேஸ்ட்டுங்க. இந்த மாதிரி நீங்களும் உங்க வீட்டுல வந்து குழி தோண்டி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க சாப்பிட்டுட்டு.
இது எங்கேயுமே கிடைக்காது. இது வந்து எங்கேயுமே கிடைக்காது. உங்க வீட்டில் செஞ்சு பார்த்தீங்கன்னா தான் கிடைக்கும்.
ம் சொல்லுங்கடா, நீ சொல்ற அடுத்து ஏதாச்சும். இவர் பிஸியா இருக்கிறாப்புல, எதுவுமே விட்டு வைக்க மாட்டாரு. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலைன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எங்களோட Facebook page link, Instagram page link பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் போயிட்டு ஃபாலோ பண்ணிக்கலாம்.
வேற லெவல் டேஸ்ட்.
சேஸா டேஸ்டா?
டேஸ்ட்.
டேஸ்ட்டு.